ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது மும்பை மற்றும் சிஎஸ்கே இந்த இரண்டு அணிகளும் மோத இருக்கின்ற ஐபிஎல் தொடரின் இரண்டாவது போட்டியில் சிஎஸ்கே அணியும் சரி மும்பை இந்தியன்ஸ் அணியும் சரி யாருமே எதிர்பாராத பிளேயிங் லெவனில் சில மாற்றங்களை தற்போது கொண்டு வந்து ரசிகர்களுக்கு ஷாக் கொடுத்துருக்காங்க. இதுதான் தற்போது ஐபிஎல் ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே ரசிகர்களுக்கு பெரிய அதிர்ச்சியாக மாறி இருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் பார்த்தீங்கன்னா இந்த ஐபிஎல் தொடர் துவங்க இருக்கு. பதினெட்டாவது ஐபிஎல் தொடரின் முதல் போட்டியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியும் ஆர்சிபி அணியும் மோத இருக்காங்க. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி தான் நடப்பு சாம்பியன் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதனைத் தொடர்ந்து இரண்டாம் தேதி, அதாவது மார்ச் இருபத்தி மூணாம் தேதி ஐபிஎல் வரலாற்றில் மிக பல பழமையான பரம எதிரிகளாக பார்க்கப்படுகின்ற மும்பை இந்தியன்ஸ் அணியும் சிஎஸ்கே அணியும் மோத இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் அணியில் அவங்களுடைய பிளேயிங் லெவலில் சில அதிரடியான மாற்றங்கள் வந்து நடைபெற இருக்குது. இது அவங்களுக்கு பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். காரணம், மும்பை இந்தியன்ஸ் அணி கடந்த சீசனில் மிகவும் மெதுவாக பந்து வீசியதற்கு காரணத்திற்காக அந்த அணி கேப்டனான ஹார்திக் பாண்டியா அவர்கள் முதல் போட்டியில் விளையாட முடியாத தடமை த தற்போது தடை வந்து தற்போது ஏற்பட்டிருக்கு. இந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா அந்த அணியின் மற்றொரு முன்னணி வேகப்பந்து வீச்சாளரான ஜஸ்பிரீத் பும்ரா அவர்களும் காயம் காரணத்தினால தன்னுடைய ஃபிட்னஸ் டெஸ்ட்டை கிளியர் பண்ண முடியாமல் இருக்காங்க. அவங்க முதல் மூன்று போட்டிகளில் விளையாட முடியாது அப்படின்னு மும்பை இந்தியன்ஸ் நிர்வாகம் அறிவிச்சிட்டாங்க. இதனால் சிஎஸ்கே அணிக்கு எதிரான போட்டியில் மும்பை இந்தியன்ஸுக்கு பெரிய ஒரு பின்னடைவாக இது பார்க்கப்படுது. மேலும் சில முன்னணி பந்து வீச்சாளர்களுக்கு காயம் ஏற்பட்டிருப்பதன் காரணத்தினால அவங்களுடைய அணியில் தற்போது கிரிக்கெட் கடவுள் அப்படின்னு பார்க்கப்படுகின்ற சச்சின் டெண்டுல்கர் அவர்களுடைய மகனான அர்ஜுன் டெண்டுல்கர் வந்து களமிறங்க போகிறாங்க அப்படின்னு தகவல் வெளியாகி இருக்குது. கடந்த சீசனில் இவங்க லக்னோ அணிக்கு எதிராக பந்து வீசிய போது இவருடைய பந்து வீச்சில் அதிகமான ரன்கள் வாரி வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அதே போல் சிஎஸ்கே அணிலையும் பார்த்தீங்கன்னா துவக்க ஆட்டக்காரராக தற்போது ruturaj gaikwad களமிறங்க போவது கிடையாதாம். அதற்கு பதிலாக டெவான் கான்வே மற்றும் ரச்சின் ரவீந்திரா இவங்க இரண்டு பேரும் களமிறங்க போகிறாங்க. இவங்க இரண்டு பேருமே நியூசிலாந்து நாட்டை சேர்ந்தவங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக இரண்டாவது அதாவது மூன்றாவது வீரராக பார்த்தீங்கன்னா கேப்டனான ruturaj gaikwad அவர்களும் நான்காவது இடத்துல ஒரு பெரிய ட்விஸ்ட்டை வச்சிருக்காங்க சிஎஸ்கே. அந்த இடத்துல களமிறங்க போவது சிஎஸ்கே அணி சீனியர் வீரரான ரவிச்சந்திரன் அஸ்வின். இதற்கு முன்பாக எப்படி கொல்கத்தா நைட் ரைடர்ஸில் சுனில் நரேன் அவர்களை துவக்க ஆட்டக்காரராக களமிறங்கி அதிரடி பேட்டிங்க்கு அவங்க பயன்படுத்தினாங்களோ அதே போல் இந்த முறை பார்த்தீங்கன்னா ரவிச்சந்திரன் அஸ்வினை டாப் ஆர்டரில் களமிறங்கி அதிரடியாக விளையாட வைப்பதற்கு தற்போது dhoni ஸ்கெட்ச் போட்டிருக்காங்களாம். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா சிவம் துபே, ராகுல் திரிபாதி, மகேந்திர சிங் dhoni, ஜடேஜா, சாம் கரன் போன்ற வீரர்களை பின்வரிசையில் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தற்போது சிஎஸ்கேவுடைய பிளானாக இந்த ஒரு பிளேயிங் லெவன் வந்து அமைஞ்சிருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த சீசன் தொடங்கிய பிறகு மிட் டிரான்ஸ்ஃபர் முறையில் தமிழக வீரரான நடராஜன் அவர்களையும் சிஎஸ்கே அணியின் முன்னாள் வீரரான ஃபாஃப் டூப்ளசிஸ் அவர்களையும் டெல்லி அணியில் இருந்து சிஎஸ்கே அணி மாற்றிக்கொள்வதற்கான தற்போதைய பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கு. சீசன் துவங்கி சில ஆட்டங்கள் நடந்த பிறகு டெல்லி அணியிடம் டெல்லி அணி நிர்வாகத்திடம் இது தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்தப்பட போவதாக தற்போது தகவல் வெளியாகியிருக்கு. அதாவது சிஎஸ்கேவுடைய பவுலிங் மற்றும் டாப் ஆர்டர் வந்து சொதப்பும் பட்சத்தில் இத்தகைய ஒரு பேச்சுவார்த்தை வந்து நடத்தப்படும். இதற்கு டெல்லி அணி சம்மதம் தெரிவித்தாங்க அப்படின்னா அவங்க விரும்பக்கூடிய வீரர்களை சிஎஸ்கே அணியில் இருந்து கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.